பொதுவாகவே துலாம் லக்னத்திலே ஒருவர் பிறப்பெடுக்கிறார் என்றால் மருத்துவம் சார்ந்த விஷயங்கள், அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சட்ட ரீதியான சிக்கல்கள் சம்பந்தப்பட்ட துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை என்றால் ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவங்க முதன்மையாக வகிக்க வேண்டும். இல்லை என்றால் இவர்கள் வாழ்க்கையே கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, கடன் அப்படின்னு போய் மாட்டிக்கும். நீங்கள் துலாம் லக்னத்தில் ஒருத்தர் பிறக்கிறாருன்னா அவர் லைஃப்பில் எடுத்துக்கங்க, ஒன்று கடனாலேயே அவருடைய வாழ்க்கை வீணாக இருக்கும், விரயம் செய்வார்கள். ஷேர் மார்க்கெட்டில் அதிகப்படியான ஆர்வங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஷேர் மார்க்கெட்டில் அதிக ஆர்வம் இருக்கக்கூடிய ஒரு இடம். 12ஆம் இடம் என்பது தேடுதலுக்குரிய இடம். 12ஆம் இடம் என்பது மிகப்பெரிய பொக்கிஷங்கள் அடங்கிய இடம். நிறைய விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்தின் அதிபதி அமைந்த இடமும் அந்த லக்னாதிபதி உச்சமாகக்கூடிய ஆதிபத்தியமும் மிக முக்கியமாக கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த 7ஆம் இடத்திலே லக்னமாக அமையப்பெற்ற துலாம் லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் 8ஆம் ஆதிபத்தியம் பெற்று 6ஆம் இடத்திலே உச்சமாகிறார். அப்போ 6ஆம் வீட்டுடைய வேலையை ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக எடுத்து செய்யும்போது ஜாதகர் ஷைன் ஆகிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த சுக்கிரன் போய் அமைந்த இடம்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்தையும் நீங்கள் சற்று உற்று கவனித்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாளராக, வெற்றி சாதனையாளராக நீங்கள் ஆக முடியும். இதுதான் உண்மை. இதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. நம் ஒவ்வொரு லக்னம் வாரியாக பலன்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய லக்னம் துலாம் லக்னம். இந்த துலாம் லக்னத்திலே ஒருத்தர் பிறப்பெடுக்கிறார் அப்படின்றால் அவருக்கு என்ன பிறவி நோக்கமாக இருக்கும், அவர் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எதை நோக்கி பயணப்பட வேண்டும்? பொதுவாகவே துலாம் லக்னத்திலே ஒருவர் பிறப்பெடுக்கிறார் என்றால் மருத்துவம் சார்ந்த விஷயங்கள், அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சட்ட ரீதியான சிக்கல்கள் சம்பந்தப்பட்ட துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை என்றால் ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவங்க முதன்மையாக வகிக்க வேண்டும். இல்லை என்றால் இவர்கள் வாழ்க்கையே கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, கடன் அப்படின்னு போய் மாட்டிக்கும். நீங்கள் துலாம் லக்னத்தில் ஒருத்தர் பிறக்கிறாருன்னா அவர் லைஃப்பில் எடுத்துக்கங்க, ஒன்று கடனாலேயே அவருடைய வாழ்க்கை வீணாக இருக்கும், இல்லைனா இவர் கடன் கொடுக்குற ஃபினான்ஸாக இருந்திருப்பார். ரெண்டுத்தில் எதனா ஒன்று இருக்கும். ஒன்று அட்வொகேட்டாக இருப்பார், இல்லைனா இவர் மேலே கேஸ் இருக்கும், தொடர்ந்து கோர்ட்டுக்கு போவார். இதுதான் இந்த துலா லக்னத்துடைய ஸ்பெஷல். ஏன்னா லக்னாதிபதியை 8ஆம் வீட்டோடைய ஆதிபத்தியம் பெற்று 6ஆம் வீட்டிலே உச்ச பலனை பெறுகிறார். லக்னாதிபதி 6ஆம் வீட்டில் உச்சம். நம்ம என்ன சொல்கிறோம்? லக்னாதிபதி எங்கே உச்சம் அடைகிறாரோ அதை நோக்கி ஓட வேண்டும். உங்களுடைய லக்னாதிபதி எங்கே இருக்கிறார் என்பதை இரண்டாவது பார்த்துக் கொள்வோம். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்தின் அதிபதி எங்கே இருக்காருன்றது ரெண்டாவது. உங்களுடைய ஆரஸ்கோப்பில் சுக்கிரன் எங்கே இருக்காரோ அதை நோக்கி நீங்கள் பயணப்பட போகிறீங்க, அந்த விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க, அது விஷயம் வேறு. இருந்தாலும் லக்னாதிபதி 6ஆம் வீட்டில் உச்சம், அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுங்க. அந்த 6ஆம் வீட்டுக்கு நீங்கள் முதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். 6ஆம் வீடு என்பது குலதெய்வத்துடைய அனுகிரகத்தை குறிக்கக்கூடிய இடம், சமூக சேவைகளை குறிக்கக்கூடிய இடம். இப்போ இந்த 6ஆம் இடம் என்பது எவ்வளோ பெரிய முக்கியமான இடம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். 6ஆம் இடம் என்பது மிக முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் பார்க்கக்கூடிய இடம். 6ஆம் இடத்திலே சனி, ராகு, கேது இருந்து தசையோ புத்தியோ நடந்துச்சுன்னா ஜாதகருக்கு மிகப்பெரிய யோகம். 6ஆம் இடத்தை பேரில் ஒரு புனிதமான இடம் எதுவும் கிடையாது. உபஜயஸ்தானத்தில் 6ஆம் இடம் என்பது பாவிகள் இருந்து புத்தியை நடத்தினால், தசையை நடத்தினால் அட்டகாசமான யோகங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். அதுவும் துலாம் லக்னத்துக்கு குருவோடைய வீட்டில் மீனத்தில் ஒரு தசையை குருவோ குரு வீட்டில் மற்ற கிரகங்களோ இருந்து தசா புத்தியை நடத்துவது சிறப்பு. ஒரு துலாம் லக்னத்திலே பிறப்பவர் நிச்சயமாக சமுதாயத்துக்காக பாடுபட வேண்டும். இல்லை என்றால் இவருடைய சொந்த வாழ்க்கை ஒரு கசப்பான வாழ்க்கையாக அமைந்துவிடும். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதாவது உங்களுடைய சொந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும், சொந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய லக்னாதிபதி எங்கே இருக்கார்? 12 கட்டத்தில் ஒரு இடத்துல இருக்க போகிறாரு. நீங்கள் ஒரு லக்னத்தில் பிறந்திருக்க போகிறீங்க. அந்த லக்னாதி போய் இருக்கிற இடம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ துலாம் லக்னத்தில் பிறந்துட்டீங்க, சுக்கிரன் வந்து 12ல். துலாம் லக்னத்தில் பிறந்துட்டீங்க, சுக்கிரன் வந்து 12ல் என்றால் எப்படி இருக்கும்?
ஒரே விஷயந்தான். துலாம் லக்னத்தில் பிறந்தவர்கள் சுக்கிரன் 12இல் இருந்தால் வெளிநாட்டுக்கு செல்வார்கள். லக்னாதிபதி 12இல், அதுவும் நீச்சம். விரயம் செய்வார்கள். ஷேர் மார்க்கெட்டில் அதிகப்படியான ஆர்வங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஷேர் மார்க்கெட்டில் அதிக ஆர்வம் இருக்கக்கூடிய ஒரு இடம். 12ஆம் இடம் என்பது தேடுதலுக்குரிய இடம். 12ஆம் இடம் என்பது மிகப்பெரிய பொக்கிஷங்கள் அடங்கிய இடம். நிறைய விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்தின் அதிபதி அமைந்த இடமும் அந்த லக்னாதிபதி உச்சமாகக்கூடிய ஆதிபத்தியமும் மிக முக்கியமாக கருத்தில் கொள்ள வேண்டும். துலாம் லக்னம் என்றால் லக்னாதிபதி மீனத்திலே உச்சம், அதாவது ஆறாம் வீட்டிலே உச்சம். அப்போ ஆறாம் வீட்டோடைய வேலையை நீங்கள் செய்யும் பொழுதெல்லாம் ஜாதகர் உச்சமான பலன்களை அனுபவிப்பார். இல்லை என்றால் அதே ஆறாம் வீட்டால் ஜாதகர் மாட்டிக்கொள்வார். இதுதான் கான்செப்ட். ஏன்னா துலாம் லக்னத்துக்கு லக்னாதிபதி எட்டாம் வீட்டுக்கும் அதிபதி ஆயிடுறார், ஆதிபத்தியம் பெறுகிறார். இதை நீங்கள் உற்று கவனிச்சிங்கன்னா ஜோதிடம் எவ்வளோ பெரிய சயின்ஸுன்றது உங்களுக்கு க்ளீனாக புரியும். இதுக்குள்ளே இருக்கிற பல ரகசியங்கள் உங்களுக்கு சூப்பராக புரியும். ஒரு துலாம் லக்னக்காரருக்கு சுக்கிரன் போயிட்டு 5ஆம் இடத்தில் இருக்கிறார்னா ஜாதகர் காதல் வயப்படுவார், குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கும், குழந்தைகள் மீது அதிக பற்றுதல் இருக்கும், இசை, கலை, நடனம் இதன் மேலே ஆர்வங்கள் அதிகம் இருக்கும் சொல்லலாம். அப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கங்க. உங்களுடைய ஜாதகத்தில் முதலில் நீங்கள் என்ன லக்னம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதில் துலாம் லக்னம் என்றால் காலபுருஷனுக்கு 7ஆம் இடம். துலாம் லக்னம் என்பது காலபுருஷனுக்கு 7ஆம் இடம். இந்த 7ஆம் இடத்திலே லக்னமாக அமையப்பெற்ற துலாம் லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் 8ஆம் ஆதிபத்தியம் பெற்று 6ஆம் இடத்திலே உச்சமாகிறார். அப்போ 6ஆம் வீட்டுடைய வேலையை ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக எடுத்து செய்யும்போது ஜாதகர் ஷைன் ஆகிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த சுக்கிரன் போய் அமைந்த இடம்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்தையும் நீங்கள் சற்று உற்று கவனித்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாளராக, வெற்றி சாதனையாளராக நீங்கள் ஆக முடியும். இதுதான் உண்மை. இதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உங்களுக்கு எந்த தசா புத்தி, எந்த தசா காலங்களில் எந்த புத்தி நடந்தாலும், எந்த புத்தி காலங்களில் எந்த அந்தரங்கள் நடந்தாலும், எந்த அந்தரங்கள் காலங்களில் என்ன சூட்சமம் நடந்தாலும், எந்த சூட்சம காலங்களில் எந்த அதிசூட்சமங்கள் நடந்தாலும், ஒரு ஜாதகர் ப்ரியாரிட்டியாக முதல்ல லக்னத்தோடைய அதிபதிக்கு நம்ம ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்குறோம். ஏன்னா பொதுவாகவே துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 12ஆம் இடம் சேவிங்ஸ் மேலே முதல் அதிக கவனம் இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி 12ஆம் இடத்துல நீச்சமாகறார்.
விரைய செலவு பண்ணக்கூடாது, விரைய செலவு பண்ணக்கூடாதுன்னே வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை இழந்துருவீங்க துலாம் லக்னத்துக்காரங்க. ஏன்? 12ஆம் இடத்துக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுப்பீங்க, 6ஆம் இடத்துக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே நம்ம என்ன சொல்கிறோம்? லக்னாதிபதி நீச்சமான இடத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, உச்சமாகிற இடத்துக்கு கொடுங்க. அப்படி கொடுக்கும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் கிடைக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் துலாம் லக்னம் என்றால் சுக்கிரன் அமைந்த இடத்தை மட்டும் பாருங்கள். அதுக்குண்டான வேலையை செய்யும்போது நீங்கள் முதல் கட்டத்தில் ஷைன் ஆவீங்க. ஏன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும்போது உங்களுக்கும் புரியும். உங்களை நீங்களே ஷைன் பண்ணிக்கக்கூடிய ஒரு வழியை தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ துலாம் லக்னக்காரர்கள் யாராக இருந்தாலும் மருத்துவத்துக்காக செலவு செய்யுங்க. மற்றவங்களுக்கு, பெரியவங்களுக்கு முடியல, வயசானவங்களுக்கு முடியல, அவங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கணும்னா செலவு பண்ணுங்க. அது ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது ஒரு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு உங்கள் வாழ்க்கையில் ஷைன் ஆகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும் என்று கூறி மீண்டும் இது போன்ற காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.